2019, தமிழகத்தின் ஒரு சின்ன கிராமம். பள்ளிக்கூடம் பழைய கட்டிடத்தில் நடக்கிறது. காலை 9 மணிக்கு மாணவர்கள் வரிசையாக வருகிறார்கள். காலை வணக்கம் அம்மா என்ற குரலோடு நின்றனர். 10ஆம் வகுப்பு ஆசிரியையான ராணி மிஸ் எல்லா மாணவர்களுக்கும் மிகவும் பிடித்தவர். காலை 10:30 மணிக்கு திடீரென இடியுடன் கூடிய ஓர் சத்தம். கட்டிடத்தின் ஒரு பகுதி இடியத் தொடங்கியது. மாணவர்கள் பயந்தனர். சிலர் ஓட முயன்றனர். ஆசிரியை ராணி தனது உயிரை காப்பாற்றாமல் குழந்தைகளின் மீது கையடக்கத்தை போட்டார். பயப்படாதீங்க, கீழே படுத்துக்கோங்க, ஓடாதீங்க என்று சொல்லிக்கொண்டே அவள் மூன்று குழந்தைகளை தள்ளி காப்பாற்றினார். அதற்குள் கட்டிடம் முழுவதும் இடிந்து விழுந்தது. 2 மணி நேரத்துக்கு பிறகு மீட்புப் பணிகள் வந்தன. மூன்று குழந்தைகள் உயிருடன் வெளியே வந்தன. ஆனால் ராணி மிஸ் நம்மிடம் இல்லை. அவருடைய தியாகம் பல ஆயிரம் மனங்களை நெகிழ வைத்தது. அன்று ஒரு ஆசிரியை ஆசிரியையை தாண்டி ஒரு தாயாக மாறினார். அவளது நினைவாக அந்த பள்ளி இன்று ராணி ஆசிரியர் நினைவுப் பள்ளி என்று அழைக்கப்படுகிறது.